ஜெய்சங்கர் தாராபிரியங்கா அவர்களின் மழலையின் சஷ்டிகா சிவஸ்ரீ முதல் பிறந்தநாள் விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட நம்பர் இருபத்தேழு டாக்டர் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் ஜெய்சங்கர் தாராபிரியங்கா அவர்களின் செல்ல குழந்தை சஷ்டிகா சிவ ஸ்ரீ முதல் பிறந்த நாள் விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை நிலை செயலாளர் பாலசிங்கம், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், பம்மல் ஷானவாஸ், காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தி. வ. எழிலரசு, மாநகர மாவட்ட செயலாளர் மதி ஆதவன், நகர பொருளாளர் வினோத்குமார், வழக்கறிஞர் லோகநாதன், வாலாஜாபாத் பேரூர் செயலாளர் அசோக்குமார் உள்ளிட்ட விசிக கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு மழலை செல்வத்தை வாழ்த்தினர்.